ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நந்தியால் டிஸ்ட்ரிக்டில் மகாநந்தி அப்படிங்கிற இடத்துல இருக்கிற நந்தீஸ்வரர் கோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவில் நந்தியால் சிட்டியிலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த கோயிலுக்கு போகிற வழியிலேயே ஆந்திரா ஸ்டேட்டில் நிறைய இடங்கள்ல இந்த புகையிலை தோட்டம் பார்த்தோம். நம்ம இந்தியாவில் பெருமளவு இது ஆந்திரா, தெலுங்கானாவில் தான் பயிரிடப்படுகிறது. இது விதை போட்டு நாற்று நட்டு பயிரிடப்படுகிற ஒரு பணப்பயிர் வகை. இந்த ஏற்றுமதியில் நம்ம இந்தியா முதலிடத்தில் இருக்குது. இந்த இலையை தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு தான் கீழே இறங்கி போய் பார்த்துட்டு இருந்தோம். இந்த புகையிலை செடியில் நிக்கோடின் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நச்சு பொருள் இருக்குது. இது உடம்புக்கு ரொம்ப கேடு. ஆனால் இதில் லட்சக்கணக்கில் வருமானம் வர்றதுனால, இது ஒரு பணப்பயிராக இருக்கிறதுனால இதை விவசாயிகள் பயிரிடுறாங்க. இந்த இலையெல்லாம் தொட்டு பார்த்தாலே ரொம்ப பிசுபிசுப்பாக இருந்தது. கையில் ஏதோ திரவம் ஓட்டின மாதிரி அவ்வளோ பிசுபிசுப்பாக இருந்தது. பயிரிடுற இடத்துலையே அந்த தோட்டத்திலேயே இதை காய வைக்கிறாங்க. ஒரு மாதம் வரைக்கும் இந்த மாதிரி வெயிலில் காய வைப்பாங்களாம். அந்த இலையில இருக்கிற பச்சையம், ஈரத்தன்மை எல்லாம் போனதுக்கப்புறம் முழுசாக ட்ரை ஆனதுக்கப்புறம் அது பீடி சிகரெட்டில் வைக்கிற போதைப் பொருளாக மாற்றப்படுகிறது. அந்த புகையிலை தோட்டம் பார்த்து முடித்ததும் வழியிலேயே இந்த சாய்பாபா கோயில் பார்த்தோம். இது இப்போ தான் புதுசாக கட்டிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப உயரமான சிலையாக இது இருந்தது. அதனால் வழியிலேயே காரை நிறுத்தி இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இந்த மகாநந்தி ஊர் நல்லமலா மலைகளுக்கு கிழக்கே அமைந்துள்ள ஒரு சின்ன வில்லேஜு. இந்த மகாநந்தியிலிருந்து 15 கிலோமீட்டர் சுற்றளவில் நவநந்துலு அப்படின்னு சொல்லப்படுகின்ற 9 நந்தி கோயில்கள் இருக்கின்றன. அதில் இப்போ நாம் பார்த்துட்ருக்கிற இந்த மகாநந்தீஸ்வரர் கோயில் தான் ரொம்ப முக்கியமான கோயில். இந்த கோவில் 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் சாளுக்கிய மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில் ஆகும். சிவபெருமானின் நெற்றிக்கண் பார்வைக்கு நேர் எதிரே நிற்க நந்தி தேவரை தவிர வேறு யாராலும் முடியாது. அப்படி ஒரு வரத்தை சிவபெருமானே நந்தி தேவருக்கு வழங்கியுள்ளார். எல்லா சிவாலயங்களிலும் சிவன் சன்னதிக்கு முன்பாக அமர்ந்துள்ள நந்தி தேவருக்கு பிரத்யேகமாக சிவபெருமான் அருள்பாலித்த தலம்தான் இந்த மகாநந்தி நந்தீஸ்வரர் ஆலயம். காலையில் தொடங்கி மாலைக்குள் இந்த நவ நந்தி சன்னதிகளையும் ஒரே நாளில் நாம தரிசிக்க முடியும். இந்த கோவிலுக்குள் புஷ்கரணி அப்படின்னு சொல்லப்படுகின்ற 3 குளங்கள் இருக்கின்றன. இங்குள்ள நந்தீஸ்வரர் சுயம்புலிங்கம் மேற்கு நோக்கி அமர்ந்துள்ளார். அந்த சிவலிங்கத்தின் அடியிலிருந்து தான் இந்த ஊற்று உருவாகி குளம்போல் பெருக்கெடுத்து வருகின்றது. அந்த ஊற்று நீர் எங்கிருந்து வருகின்றது என்பது இன்னமும் அறியப்படாத அதிசயங்களில் ஒன்று.
இந்த குளத்து நீர் வற்றுவதும் இல்லை, அதிகரிப்பதும் இல்லை என்பது மற்றுமோர் ஆச்சரியம். இந்த சிவலிங்கம் பசுவின் கால்பட்டு உடைந்தது போல ஒரு தோற்றத்தில் இருக்கும். இந்த சிவலிங்கத்துக்கு அடியிலிருந்து அந்த நீரூற்று வருவதை நாம் தரிசனத்தின் போதே பார்க்க முடியும். இந்த குளத்தில் நீராடினால் பல பிறவிகளில் நாம் செய்த பாவங்கள் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த குளத்திலிருந்து வெளியேறும் நீர் 2000 ஏக்கர் நிலத்திற்கு பாசன நீராகவும் பயன்படுகிறது. இந்த குளத்து நீரை கொண்டே சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுகின்றது. காலையில் தொடங்கி மாலைக்குள் இந்த நவநந்தி சந்நிதிகளை தரிசனம் செய்பவர்களுக்கு பூமியை சுற்றி வலம் வந்த பலன் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது.